அடுத்ததாக என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறார் அப்துல் ரசிக் என்பவர் என்ன விவாதம் அவர் சொல்றது நீங்க சொல்ல போறீங்க திடீரென்று வெள்ள காட்டுல முடிச்சு பார்த்தா அவர் ஏதாவது ஒரு ஹதீச மறுத்து இருப்பாரு நீங்களும் வந்து அதீச மறுப்பீங்க கேட்டா ஆய் என்ற மாதிரி அறிஞர் பெய்த என்ன சொன்னாலும் அப்படியே அந்த கண்மூடித்தனமாக நாங்க ஏற்றுக்கொள்ற மாதிரி ஒரு தோற்றத்தை ஒரு மாயையை மக்கள் மத்தியிலே உருவாக்குகிறார் இது சரியானதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் அதாவது அவர் எங்கட பார்வையில அவர் வழிகாட்டில இருக்கிறார் அவருக்கும் அவருக்கு வந்து நேரான அல்ல நேர்வழியை காட்டணும் அவர் வந்து வேற ஆக்களுக்கு இருக்கலாம் எங்கட பார்வையில் அவர் வழிகாட்டுல இருக்கிறார் அல்ல நேர்வழி அவர் கொடுக்கணும் ஹதீஸ் மறுப்பு கொள்கை என்ற வழிகாட்டுல அவர் இருக்கிறார் அல்ல அவருக்கு நேர்வழியை கொடுக்கணும் அவர கொப்பி பேஸ்ட் பண்ணி இருக்கிறார் இவர் அறிஞர் நீங்க நினைச்சிருக்கிறீங்க அவர் வந்து கொப்பி பேஸ்ட் அவ்வளவுதான் அதாவது மோலை பிஜே சொல்றத கொப்பிபேஸ்ட் பண்ணி இருக்கிறார் அப்ப அதனால வந்து அந்த விவாதங்கிறத தாண்டி மொழ குருவான எடுத்து நல்ல முறையில் ஓத படிக்க சொல்லுங்க அல்ல அவருக்கு அருள் செய்யணும் அன்பிற்குரிய சகோதரர்களே பிஜே அவர்களுடைய கருத்துக்களை அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் அப்படியே அவர் ஆதாரம் இல்லாமல் முன்வைத்தாலும் நாங்கள் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இருக்கிறோம் ஒருபோதும் இல்லை இந்த காலத்தில் கடந்த நாற்பது வருடங்களாக அறிஞர் பிஜே அவர்களால் ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடிய மக்களை உருவாக்கிய அந்த புரட்சி என்பது கண்மூடித்தனமாக உருவானுண்டல்ல இது அபாண்டமான பொய்யான அனைவரும் இது பளிச்சென் இது பொய் தான் என்று தெரியக்கூடிய ஒரு விமர்சனமாக இருக்கிறது அறிஞர் பீஜி அவர்கள் சக்களி இதை தகர்த்தறிந்தவர்கள் மதுஹபு இமாம்பெழுடைய பேரால் நான்கு மதுஹபுகளை கண்மூடித்தனமாக பின்பற்றிக் கொண்டிருந்த பெரும்பாலான தமிழ் பேசும் இஸ்லாமியர்களை தக்லீத் என்பது இஸ்லாத்தில் கிடையாது இஸ்லாத்தின் பெயரால் தனிமனித வழிபாட்டில் இருக்க கூடாது என்ற கொள்கை முழக்கத்தை ஆரம்பமாக இந்த தமிழ் உலகத்திலே உடைத்தவர் அறிஞர் பிஜே அவர்கள் அவர் தன்னை பின்பற்றுமாறு சமூகத்துக்கு சொல்வாரா ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டுவாரா நான் எதை சொன்னாலும் தலையாட்டி பொம்மைகளாக ஆட்டு மந்தைகளாக கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்களா ஒருபோதும் சொல்ல மாட்டார் தெளிவாக அவர் ஒவ்வொரு சொற்களிலும் நானும் ஒரு மனிதர் தான் நானும் குரான் அதிசிலிருந்து ஆய்வு செய்து தான் சொல்கிறேன் எனக்கு எது ஆய்வில் சரியென்று படுகிறதோ நான் முன்வைக்கின்ற ஆதாரங்கள் வாதங்கள் சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் பிழை என்றால் தூக்கி கடாசிங்கள் என்று எப்படி ஆரம்ப கால அறிஞர்கள் முன்மொழிந்தார்களோ அதே முன்மொழிவை தான் அறிஞர் பி ஜே அவர்களும் வழிமொழிந்து கொண்டு இந்த தாவா களத்தை மெருகூட்டிக் கொண்டிருக்கிறார் அல்குருவானுடைய வழிகாட்டலும் அதுவாகத்தான் இருக்கிறது ஆதாரம் இருந்தால் யாரு சொன்னாலும் கேட்கலாம் முஃபாரிஸ் சிலசாதி சொன்னாலும் கேட்கலாம் எந்த அறிஞர் சொன்னாலும் கேட்கலாம் ஆதாரம் இருந்தால் ஒருவருடைய சொல்லை ஏற்றுக்கொள்வது என்பது அந்த நபரை ஏற்றுக்கொள்வதாக ஆகாது குர்வான் சுண்ணாவை ஏற்றுக்கொண்டதாக ஆகும் என்று அல்லாவே குர்வான்ல சொல்றான் எப்படி அல்லாஹ் சொல்றான் சூரத்து ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினேழு பதினெட்டாவது வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறான் ஃபவஸ் சிறு அடிபாதி என்னுடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள் அல்லது நயசனையவு நல் அவர்கள் சொல்லை செய்வடுப்பார்கள் பயத்தது எவ்வுன அதிலே அழகானதை பின்பற்றுவார்கள் யார் சொன்னாலும் எது எந்த காப்பீர் சொன்னாலும் சொல்லை காது கொடுத்து கேட்பாங்க அழகானதை பின்பற்றுவாங்க ஆதாரம் எதுக்கு இருக்குதோ அதை பின்பற்றுவாங்க எது சரியோ அதை பின்பற்றுவாங்க எது மனசாட்சி கொள்ளுமோ அதை பின்பற்றுவாங்க ஆதாரங்களோடு சரியான சொல்லோடு வரக்கூடிய சொற்களை முஸ்லிமானவர்கள் அல்லாவின் அடியார்கள் ஏற்று பின்பற்றுவார்கள் என்று சொல்றான் பிரீதி அவர்கள் அதுக்கு ஆதாரம் இருக்க வேண்டாம் அவருடைய வாதம் சரியெண்டா அதை ஏற்றுக்கொள்வது எப்படி நீங்க குருவான் சொன்னாலும் பண்ணணும் உண்டு பண்ணி சொல்ல முடியாது குருவான் சொன்னார் என்று சொல்லுவதாக

அல்லாஹின் தூதராக இருந்தாலும் வகிய காப்பி பேஸ் பண்ணணும் இத்தனையுமா உன் சில இணைக்கும் நம்பிக்கும் உங்கள் இறைவனிடமிருந்து எது அருளப்படுகிறதோ அதை பின்பற்றுங்கள் வனா சச்சமையு பிந்து நிகி ஆளியா அதனை விடுத்து எந்த ఔலியாக்களையும் நேசர்களையும் எந்த ஒருவரையும் பொறுப்பாளர்களாக்கி கொள்ளாதீர்கள் கலீலம்மா ததக்கரூன் கருண் குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள் என்று அல்லா ஏழாவது தேத்துல மூணாவது வருஷத்துல சொல்கிறார் அப்ப வகியை தான் காப்பி பேஸ் பண்ணனும் நபர்களை முடியாது அறிஞர் சொன்னால் குருவானில் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அதே இருந்து சொல்வதை ஏற்றுக்கொள்வோம் இரண்டுக்கு மாற்றமாக சொன்னால் தூக்கி கடாசுவோம் அவர் குருவான் சொன்னால் காலாகாலமாக உள்ளதுதான் சொல்லி வருகிறார் உங்களை போன்று மனசுக்கு நினைச்சதை எல்லாம் சொல்லி வரவில்லை மழுப்பலாக சொல்லி வரவில்லை முகன்பாடாக பேசி வரவில்லை தெளிவாக தான் கொண்ட கொள்கையை மக்கள் பண்டத்திலே முன்வைத்து வருகிறார் எனவே அவர் சொல்ல சொல்லி கேட்டால் அது அவரை பின்பற்றியதாக ஆகாது குர்ஆன் ஹதீஸை பின்பற்றியதாக ஆகும் அவர் ஆதாரத்துடன் சொல்லும் காலம் எல்லாம் அது முஃபாரிஸ் ரசாதியாகிய நீங்களும் தானே ஒத்துக்கொள்வீங்க நபர்களுக்கு முக்கியம் இல்ல வகிதான் முக்கியம் ஆதாரம் தான் முக்கியம் நீங்களும் சொல்றீங்களே நீங்க சொல்ற கேளுங்க எங்களுக்கு மனிதர்கள் முக்கியம் இல்ல ஆதாரம் தான் முக்கியம் வகைதான் முக்கியம் குரான் ஹதீஸ் தான் முக்கியம் அப்ப மனிதர்கள் முக்கியம் இல்ல ஆதாரம் தான் முக்கியம் வகைதான் முக்கியம் என்று முஃபாரிஸ் வசாதி சொன்னா அது அவங்க மக்கள் எல்லாம் கொள்வாங்க அது அவர் சரி காணுவார் நாங்க சொன்னா காபி பேஸ்ட் பண்ணுவீங்களா அப்ப நீங்க சொல்றதுல நீங்க முரண் பண்றீங்களா இல்லையா உங்களுக்கு என்ன ஒரு நியாயம் சொல்றீங்க

முபாரிஸ் ரசாதி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் முஜாஹிபுல் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்பாசி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இஸ்மாயில் சலபி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அக்கரபத்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் குருவான் சொன்னால் ஏற்றுக்கொள்வோம் யார் தான் சொல்லக்கூடிய கருத்தை உறுதியாக நின்று நிலைநிறுத்துகிறாரோ அவருக்கு பின்னால் செல்வோம் நாம் அவருக்கு பின்னால் என்றால் நபருக்கு பின்னால் சென்றதாக ஆனது அது உங்கவாதப்படியே அது குர்வான் சுன்னா வகிக்கு பின்னால் சென்றதாகத்தான் ஆகும் இதுதான் இஸ்லாத்தின் தெளிவான நிலைப்பாடு இதை கொண்டு நீங்கள் செய்யும் போது அதை சரி காண்கிறீர்கள் நாங்கள் செய்யும் போது அதை விமர்சனமாக குறையாக சொல்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்களுக்கே முரண்படுகின்ற ஒரு அசத்தியவாதி என்பது இதன் மூலம் நிரூபணமாகுகிறது இன்னும் அவள் சொல்கிறாள் விளக்கம் தான் என்னுடைய விளக்கம் அவங்க சொல்ல மண் தான் என்னுடைய மன்ஹஜ் அவர் சொல்கிறார்

அப்ப அதுக்கு தெளிவான சான்றுகள் இருக்கு அப்ப அத சுருக்கமா சலஃபி சலஃப் மனேஜர் சொல்லுவாங்க அதுல தப்பு கிடையாது குர்ஆன் சுன்னா சஹாபாக்கள் தாபியங்கள் எப்படி விளங்குனாங்க சலப் சாலிங்க எப்படி விளங்குனாங்க இமாம்கள் இப்படி சொன்னாங்க அதனால பாத்தீங்களா இமாம்களை பின்பற்ற சொல்றாரு அப்படி சொல்லாது குரான் சுன்னாவ சலஃபி அறிஞர்களுடைய விளக்கத்தில் இருந்தே தான் எடுத்துக் கொள்ளணும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னாங்களா இல்ல குரான் சுன்னாவ யாருடைய விளக்கத்திலும் ஏற்றுக்கொள்ளலாம் வஹியின் விளக்கத்தில் ஏற்றுக்கொள்ளலாம் குர்ஆன் குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கும் விளக்கமாக இருக்கும் இருந்து ஆதாரம் இருந்தால் ஏனைய வசனங்களை வச்சு ஒரு விளக்கம் எடுக்கலாம் ஹதீஷ் ஆதாரம் இருந்தால் குரான் வசனத்துக்கு ஹதீஸ் ஆதாரமாக்கி விளக்கம் எடுக்கலாம் அல்லது நாங்களாக சிந்தித்து விளக்கம் எடுக்கலாம் இதுதான் குரானை விளங்கும் வழிமுறை

குரானுக்கு மாற்றமான ஒரு வரையறையை இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் இதுதான் குரான் எது சொல்லப்படுதோ சாபாக்கள் விளக்கம் விளக்கம் இந்த காலத்தில் ஒரு அறிஞர் சொல்லக்கூடிய விளக்கம் சரியா இந்த காலத்தில் ஒரு அறிஞருடைய விளக்கம் சாப்பாடு விளக்கத்துக்கு இந்த காலத்துல அறிஞர்கள் விளக்கம் முரண்படுதுன்னா சாப்பாடு விளக்கம் தான் எடுத்துக்கொள்ளணும் நீங்கள் சொல்கிறீர்களே அதுக்கு என்ன உசூல் அதுக்கு என்ன ஆதாரம் இதுதான் வலிகேடி என்பது உபாரி ரசாதி என்பவருக்கு நாம் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம் அப்படி சாபாக்களுடைய விளக்கம் தான் மார்க்கம் என்று போக போனா முஃபாரிஸ் ரசாதி அவர்களிடம் சாபாக்கள் சில விஷயங்களில் சில விளக்கங்கள் சொல்லி இருக்கிறார்கள் அந்த விளக்கங்கள் எந்த லட்சணத்தில் இருக்கிறது என்பதை நாங்கள் பட்டியல் போட்டு காட்டினால் அந்த சிவப்பு முக்காடன்று தலைக்கு போட்டீங்களே அது அப்படியே மூஞ்சிக்கு போட்டுக்கொள்ள வேண்டி வந்துடும் அதனால வரையறையில நீங்கள் உங்களுடைய விளக்கங்களை மட்டுப்படுத்துவது நேர்வழி என்று மக்களுக்கு காட்ட முயலாதீர்கள் அவர்கள் சகாம்பாக்கலும் மனிதர்கள் தான் அவர்களுடைய விளக்கத்திலும் தவறு வரலாம் அவர்களுடைய புரிதலிலும் தப்புதல் நடக்கலாம் என்ற அடிப்படையை உணர்ந்து மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லுங்கள் இதை சொன்ன உடனே சாம்பாக்களை இழிவுபடுத்தின மாதிரி சொல்லுவீங்க அவரே சொல்கிறார் பால் குடி விஷயத்துக்கு சாபாக்கள் அழகான விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள் சலப்புகள் அழகான விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார் அவர் சொல்றதை கேளுங்க சாலிம் ரவி அவருடைய அந்த ஹதீஸ் இப்ப இதெல்லாம் அவங்க அவங்க தப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ அதுக்கெல்லாம் அழகான விளக்கங்கள் இம்மாம்கள் அழகா அந்த சட்டத்தை சொல்றாங்க அழகான விளக்கங்கள் சொல்றாங்க லேசா விளங்கிட்டு போற பெரிய பெருசா கற்பனை பண்றது நம்மள வச்சு கற்பனையே பண்ண தேவையில்லை லேசா சர்வ சிலேசா விளங்கிட்டு போற ஹதீஸ் இல்ல சும்மா குழப்பி வச்சுக்க ஹதீஸ் எல்லாம் லேசா தான் எல்லாமே லேசா விளங்குறது இந்த அழகான என்பது என்ன அன்னை ஆயிஷார் அலி அல்லாவன் அவர்கள் தன்னை யாரெல்லாம் சந்திக்க வருவார்களோ அவர்களை வந்து தன்னுடைய சகோதரியான அஸ்மாவிடம் அனுப்புவார்கள் என்று வருகிறது அவன் பாலை குடிச்சிட்டு வாங்க என்று அனுப்புவதாக இருக்கிறது இதுதான் அழகான விளக்கமா பெண்கள் சந்திக்க வருவதற்கு அனுமதி பெறுவதாக ஒரு விளக்கம் இந்த இடத்துல வருது அழகான விளக்கம் என்று சொல்ல போறீங்களா அல்லது அறிஞர்கள் பால் குடி என்பது ஒரு வழிமுறை என்று சொல்லி குருவான இல்லாத அந்த ஹதீசுடைய விளக்கத்துக்கு பொருந்தாத உளரல்களாக சில விளக்கங்கள் கட்டுக்கதைக்கு முட்டுக் கொடுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறாங்களே அதைத்தான் அழகான விளக்கம் என்று சொல்கிறீர்களா என்ன அழகான விளக்கம் ஒரு அழகான விளக்கமும் இல்லை இந்த நான் குரானுக்கு முரண்பட்ட ஹதீசுகள் என்று எதை மறுக்கிறோமோ அதற்கு அறிஞர்களிடம் கூட தெளிவான பதில் இல்லை சமாளிப்புகளை தான் தருகிறார்கள் அதனால் தான் இந்த சலப்பு கூட்டம் அப்படியே பின்வாங்குது இல்லாண்டா அறிஞர்கள் நல்ல விளக்கம் கொடுத்திருந்தா நீங்க வராமலா இருப்பீங்க எல்லாரும் வந்து இந்த பாருங்கள் அறிஞர்கள் கொடுத்த விளக்கம் என்று உதூகலமா வந்து விளக்கம் கொடுத்திருப்பீங்க ஒரு விளக்கமும் இல்லை அந்த இடத்தில் ஒரு தடுமாற்றம் ஒரு திணறல் அறிஞர்கள் மத்தியிலும் காணப்படுகிறது எந்த நியாயமான விளக்கமும் இதுவரைக்கும் யாரும் தந்ததில்லை என்பது தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம் அது மட்டுமில்ல அன்பிற்குரியவர்களே இவர் எப்படி இவரை காட்டுறாருன்னா நாங்கள் அறிஞர் பீஜி அவர்களை அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடியவர்கள் என்று காட்டிக் கொள்கிறார்

பிஜே என்பவர் ஒரு மார்க்க ஆய்வாளரே இல்லை அவருக்கு உசூழல் பிக்குவே தெரியாது உசூழல் ஹதீஸே தெரியாது என்று சொல்லிட்டு மௌலவி என்கிறார் மௌலவி பிஜே மௌலவி பிஜே என்கிறார் அப்ப இது வந்து யாரிடமோ காப்பி அடித்து சொல்லப்பட்ட ஒன்றுதான் என்று தெளிவாக விளங்குகிறது அதை இன்னும் உறுதிப்படுத்தும் விதமாக இவர் சொல்கிறார் என்ன சொல்கிறார் முஜாஹித் எனக்கும் கருத்து வேறுபாடு நாங்க ஒரே இருக்கிறதே இருக்கிறோம் எதிர்காலத்துல கருத்து வேறுபாடும் வரக்கூடாது என்ற மாதிரி கருத்துல முஜாஹித் முஜாஹித் மூலவி எனக்கும் அவருக்கு ஒரு முரண்பாடு வருது இப்ப நான் வந்து அவர்கிட்ட சொல்றேன் நீங்க வாங்க என்னோட விவாதம் செய்ய இப்ப நான் வார அவரும் வார விவாதம் செய்யறோம் சரி இது வந்து ஏதோ எங்களுக்கு அந்த உசூல் ஹதீஸ்ல இதுல ரெண்டு பேருக்கும் உள்ள இதுல வச்சு நாங்க பேசுறோம் உதாரணத்துக்கு சொல்றேன் இப்ப அப்படி எங்களுக்குள்ள முரண்பாடு கிடையாது நாங்க ஒரே கொள்கையில இருக்கிறோம் அது அப்படி நடக்காது நான் உதாரணத்து சொல்றேன் அப்ப உங்களுக்கும் முஜாஹிதுக்கும் எந்த கருத்து வேறுபாடும் வரக்கூடாது ஒரே கொள்கையில நீங்க பயணிக்கணும் அது தக்கலீது இல்ல அது கொபி பேஸ்ட் இல்ல வார்த்தைகளை ஈ அடிச்சான் காப்பி மாதிரி எடுத்து சொல்றது கொபி பேஸ்ட் இல்ல ஆதாரத்திட மார்க்கத்தை ஒருவர் சொல்லும்போது அதை எடுத்து நாங்க பிரச்சாரம் பண்ணா அது மட்டும் கொபை பேஸ்டாக சொல்வது ஒரு மிகப்பெரிய தவறான காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ளுங்கள் நமக்கு அல்லாஹுவின் தூதர் சொல்லாஹு அலைவசம் அவர்கள் தான் முன்மாதிரி அவர்கள் தான் வழிகாட்டி அவர்கள் சொல்லாது செய்யாத அங்கீகரிக்காத எந்த ஒன்றையும் மார்க்கமாக்குவதற்கு எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை அவசியமும் இல்லை நம்முடைய தலைவர் அல்லாஹுவின் தூதர் சொல்லாஹு அலைவசம் அவர்கள் மாத்திரம்தான் பிஜேயோ வேறு யாரும் நம்முடைய தலைவர் கிடையாது நமக்கு மார்க்கத்தின் வழிகாட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம் தான் அந்த நிலையில் அல்லாஹ்வின் தூதரை தான் தலைக்கு மேல் வைத்து நாங்கள் பின்பற்றி வருகிறோம் அந்த இடம் அறிஞர் பிஜேக்கும் இல்லை எவருக்கும் இல்லை அந்த இடத்தை யாருக்கும் முட்டுக் கொடுக்க போவதும் இல்லை மார்க்கத்தை குர்ஆன் சுன்னாலிருந்து சொல்வதனால அவர் சொல்லுகின்ற செய்திகள் சரியாக இருப்பதனால நம்முடைய கொள்கை இதுதான் நம்முடைய வழிகாட்டல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னமோ மாதிரி அவர் அல்லாவாக்கிற மாதிரி அவர் ஆனில் என்று சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில் நீங்க காட்டினா ஓ மக்கள் இவங்க அவங்களை தக்குலை செய்யற கூட்டம் என்று நினைச்சு நம்மளை விட்டு தூரமாக என்று நினைச்சு கொண்டு இதை பதிவு செய்யறது மீண்டும் மீண்டும் பதிவு செஞ்சா ஒரு பொய் உண்மை மாதிரி நினைத்து கொண்டு பதிவு செய்கிறீர்கள் ஒரு கொள்கை சகோதரனும் அறிஞர் பிஜேயை அல்லாவின் தூதருடைய இடத்தில் வைத்ததில்லை அவர் அந்த அறிஞர் என்ற இடத்துல மட்டும்தான் வச்சிருக்கிறோம் ஆனா நீங்க அல்லாமா பின்னா அர்சே ஹல்வாணி கொண்டு உன புகழாரங்களையும் அந்த பக்தியையும் நீங்கள் காட்டக்கூடிய அந்த தக்கலீதும் சலப்பு தக்கலீதும் இருக்குதே அதுதான் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது எந்த அளவுக்கு என்று சொன்னா இவர் லைவ்ல வந்து பேசும்போது சொல்கிறார் இந்த கஜிவை சம்பந்தமாக மௌலிமி பிஜே அவர்கள் ஒரு ஹதீஸை முன்வைத்தார் என்ன ஹதீஸ் இக்கு ராகுல் குர் ஆன வில்லு ஹவுனில் ஆரதி குர்வானை அரபியனுடைய உச்சரிப்பிலிருந்து மொழி நடையில் இருந்து மோதுங்கள் என்று நபி நவிசல்லா லிஸ்லாம் அவர் சொன்னதாக தமிழாணியில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியை பிஜே அவர்கள் முன்வைக்கிறார் அது மூணு காரணங்களால் பலவீனப்படுகிறது அதிலே மஞ்சுகுலான ஒருவர் இருக்கிறார் ததிலே செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார் அப்படி குறை இருக்கிறது இப்படி குறை இருக்குது என்று ஒரு மணி தியாலன் பயான் இந்த செய்தியை அறிஞர் பிஜே சொல்லுகின்ற நேரத்தில் அதை நாங்கள் பார்த்த நேரத்திலேயே இதுல பக்கியத்திபு வலித் என்றவர் கதிரை செய்யக்கூடிய ஒருவர் அவர் அன்போட்டு அறிவித்தால் அவருடைய அறிவிப்புகளை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று நான் அவருக்கு சுட்டிக்காட்டி அப்பவே அதை அவர் நீக்கிவிட்டார் அந்த வாசகத்தை அந்த அவர் ததிவி சம்பந்தமாக முன்வைத்த அந்த ஹதீஸை நீக்கிவிட்டார் இது தெரியாம வந்து மணித்தியால கணக்குல விளக்கம் ஒரு களத்துல என்ன நடக்குது என்றதை இல்ல என்ன ஆய்வுகள் நடக்கிறது என்றதை வாசிக்கிறது இல்ல எதையுமே பார்க்காம துபாயில இருந்து கொண்டு ரியால்களை சம்பாதிச்சு கொண்டு ரியால்களை கணக்கு பண்ணி கொண்டு இருந்து லைவ் வந்து மக்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார முதல்ல இன்னொருவரை விமர்சனம் செய்வதற்கு முன்பதாக எந்த விஷயத்தில் அவர் பேசியிருக்கிறார் என்ன பேசியிருக்கிறார் என்ன நடக்குது அவர் அந்த கருத்தை வாபஸ் வாங்கி இருக்கிறாரா இல்லையா என்பதை ஆய்வு செய்து பேச வேண்டும் ஒண்ணும் பாக்குறது இல்ல எதையாவது முகநூல கண்ட முகநூல் அலிம்சா முகநூல் உடனே சொல்லி விடுறது என்பது உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது இதுல இவர் கலத்தை அறியாமல் தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் பிஜே அவர்களை தக்கலீர் செய்பவர்களாக இருந்தார் அவர் ஹதீஸ் சொல்லிட்டாரு எனவே அந்த ஹதீஸ் சஹிதான் இனிமேல் யார் அதில் ஐஃப் என்றாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு நிலையில் நாங்கள் இருக்கிறோமா சுட்டிக்காட்டி திருத்துவோமா அவரும் ஒரு மனிதர் அவர் சிறந்த அறிஞராக இருந்தாலும் அவரும் ஒரு மனிதர் அவரிடத்திலும் தவறு நிகழும் என்ற நிலைப்பாட்டில் நாங்க எதை தவறு என்று காண்றோமோ அதை உடனுக்குடன் சுட்டிக்காட்டி கொண்டு வகையை நிலைநிறுத்தும் பணியில் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் இதுதான் நேர்வழி இதுதான் தொகை சாபாக்கள் என்று சொன்னாலும் அப்படியே ஏத்துக்கொள்வோம் அந்த விளக்கம் தான் எங்களுடைய விளக்கம் என்று நீங்க செய்றீங்களே சலப்பு தக்கல் இது இது வழிகேடு இந்த வழிகேட்டிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்காக துவா செய்து கொள்கிறோம்